வெளிய விடு, வெளிய விடு, வர்றாள், வெளிய விடுங்க. வாங்க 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 உள்ள வாங்க. அமைச்சர் சார்பாக வாங்கிக்கங்க. மாண்புமிகு அமைச்சர் சார்பாக.
மாண்புமிகு அமைச்சர் சார்பாக நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படுகிறது. மாண்புமிகு அமைச்சர் சார்பாக உதயசூரியன் சின்னம், உதயசூரியன் சின்னம் அமைச்சர் சார்பாக, மாண்புமிகு அமைச்சர் சார்பாக நலத்திட்ட உதவிகள்.
செம்பையா அவர்களே, ஆனந்த் அவர்களே, முல்லை அமைச்சர் அவர்களே, அண்ணா தாய்மார்களுக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் மாசம் மாதம் தர ஸ்டாலின் ஏ சொல்பவர்கள் சொன்னதை நிறைவேற்றுபவர்கள். எடப்பாடி பழனிசாமி தரமாட்டார் என்பதற்கு ஒரு உதாரணம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாடாளுமன்ற தேர்தல் வந்தது. அப்பொழுது தமிழ்நாட்டிலே வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய அறுபது லட்சம் குடும்பங்களுக்கு நான் மாதம் இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப் போகிறேன் என்று சொன்ன வாய்தான் எடப்பாடி பழனிசாமியுடைய வாய். அந்த எடப்பாடி பழனிசாமி அதற்காக ஒரு பெரிய விழா எடுத்தார். நாங்களாம் கூட பயந்து போயிட்டோம், என்னடா ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்க போறாரு போல இருக்கேன்ட்டு. ரெண்டு கோடி ரூபாய் செலவு பண்ணி பெரிய பந்தல் போட்டு பல்லாயிரக்கணக்கான மக்களை கூட்டி விழா எடுத்தார். ஆனா எவ்வளவு பேருக்கு கொடுத்தார்னா முப்பத்தி ரெண்டு பேருக்கு அறுபத்தி நாலாயிரம் ரூபாய் கொடுத்தார். அதுதான் எடப்பாடி பழனிசாமியினுடைய சாதனை. அன்னைக்கு அறுபது லட்சம் பேருக்கு இரண்டாயிரம் ரூபாய் கொடுக்க முடியாத எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கு ஒரு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சம் பேருக்கு தரப்போகிறாரா? இது ஏமாற்று வேலையா, நாங்கள் சொன்னது ஏமாற்று வேலையா என்பதை தமிழ் மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும், வாக்காளர் பெருமக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே சொன்னதை செய்பவர்கள், செய்வதை சொல்பவர்கள் நாங்கள். அதே போல மகளிருக்கு விடியல் பயணம் தருவோம், கலைஞர் விடியல் பயணம், கட்டணம் இல்லாத பேருந்து வசதியை தருவோம் என்று சொன்னோம், தந்தோம். அதுக்கு சொன்னார் லிப்ஸ்டிக் பூசிய பை பஸ் என்று சொன்னார். பெண்களை கொச்சைப்படுத்துகின்ற வகையில் பெண்கள் வந்து கிராமத்தில் லிப்ஸ்டிக் போட மாட்டாங்க, நகர்ப்பகுதியில் லிப்ஸ்டிக் போடுவாங்க, உதட்டுக்கு போடுவாங்க. அதை சொல்லி கொச்சைப்படுத்தி கேவலப்படுத்தியவர் தான் எடப்பாடி பழனிசாமி. இன்றைக்கு அவர் புது புது அறிவிப்புகளை தருவார், தேர்தலுக்காக தருகிறார். அதையெல்லாம் மறந்து விடுங்கள். நாங்கள் சொல்வதை செய்பவர்கள், செய்வதை சொல்பவர்கள். நிச்சயம் எங்களால் உங்களுக்கு நன்மைதான் கிடைக்கும்.
உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா, இங்கே புலிகுளத்திலிருந்து நீங்கள் கே லேனா விளக்கு டோல்கேட்டுக்கு போகணும். அந்த பாதை ரயில்வேக்கு சொந்தமான பாதை. அதை முதல்ல ரயில்வே போட்ட போது சரியாக போடாமல் பள்ளம் படுகொலியாக போட்டுட்டாங்க. பல முறை முயற்சி செய்தீர்கள், முடியவில்லை. உடனே நம்ம ஏஎல் சொன்னார், நமக்கு நாமே திட்டத்தில் நம்மளே பணம் கட்டி போட்டுருவோம் அப்படின்னு சொன்னார். கொஞ்சம் பொறுங்க, எப்படியும் நம்முடைய முதலமைச்சர் கிராம சாலைகள் திட்டத்திலே அதை சேர்த்து போட்டு விடுவோம் என்று சொல்லி அதை அப்படியே இன்றைக்கு தரமான சாலையாக போட்டு தந்திருக்கிற அரசு யார்? நாங்கள் தான், நம்முடைய அரசு தான். எனவே யாருக்கு என்ன தேவை என்பதை உணர்ந்து அந்த தேவைகளை எல்லாம் நாங்கள் செய்து தருகின்ற அரசு தான் திராவிட முன்னேற்ற கழக அரசு, நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர். இன்றைக்கு இந்தியாவெங்கும் உற்று நோக்குகிற முதலமைச்சராக அவர் இருக்கின்றார் என்று சொன்னால் அதற்கு தமிழ்நாட்டு மக்களுடைய பலம். நீங்கள் அவருக்கு பின்னாலே இருக்கிறீர்கள், அதனாலே அவர் சக்தி வாய்ந்த முதலமைச்சராக இருக்கிறார். அப்படி அவர் தொடர, திராவிட மாடல் ஆட்சி ரெண்டு தொடர, உதயசூரியன் உங்களுக்கு என்றைக்குமே வெளிச்சத்தை தரக்கூடிய சூரியன், அதற்கு எந்தையும் மறவாதீர்கள் என சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.
ஒண்டியா ஒண்டியா அப்படி திரும்பிங்க. வெளிய விடு, வெளிய விடு, வர்றாள், வெளிய விடுங்க. வாங்க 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 நாள் வாங்க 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 உள்ள வாங்க. அமைச்சர் சார்பாக வாங்கிக்கங்க. மாண்புமிகு அமைச்சர் சார்பாக.
மாண்புமிகு அமைச்சர் சார்பாக நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படுகிறது. மாண்புமிகு அமைச்சர் சார்பாக உதயசூரியன் சின்னம், உதயசூரியன் சின்னம் அமைச்சர் சார்பாக, மாண்புமிகு அமைச்சர் சார்பாக நலத்திட்ட உதவிகள்.